பல இடங்களில் நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு மோட்டிவாக தான் பேசுகிறீங்க. அறவழியிலே இருந்து நான் நம்ம இனத்தை எப்படி காக்கணுமோ, நம்ம சமுதாயத்தை அந்த வளர்ச்சி பாதையில் கொண்டு வர, நீ நல்லா படிங்க, வேலைக்கு போங்க அப்படி தான் சொல்லியிருக்கேன்.
ஒரு இடத்துல கூட இந்த சமுதாயத்தை அருவா எடுக்கணும் கத்தி எடுக்கணும்னு நான் வந்து நினச்சி பார்த்த கூட கிடையாது, சொன்னதும் இல்லை. கோர்ட்டுக்கு போகிறவன் வக்கீலாவோ நீதிபதியாவோ போங்கடா, காவல்துறைக்கு போகிறவன் காவல் நிலையத்துக்கு போகிறவன் காவலராவோ காவல் அதிகாரியாக போங்கடா, குற்றவாளியாக போகாதங்கடா தான் ஊர் ஊராக பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படிதான் உங்களுக்கு குற்றவாளிகளை பெருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். காவல்துறையும் தெற்க வந்து எல்லாத்தையும் குறைக்கணும், இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னா உண்மை குற்றவாளிகளை கைது பண்ணி சிறையில் வச்சு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவன் கூட சேர்ந்தா நேற்று பழவனா முந்தானத்து பழவனா அவன்கிட்ட ஃபோன் தொடர்புல இருந்தான்னு சொல்லி 10-15 பேரை உள்ள அனுப்புனாங்கன்னு வைங்களேன், அங்கே ஜெயிலில் வந்து பாடம்லாம் கிடையாது. ஜெயிலில் வந்து புத்தகத்தை கொடுத்து இப்படி புத்தர் மாதிரி வாழணும், வள்ளலார் மாதிரி வாழணும்னா அங்கே ஒன்றும் கிடையாது. அங்கே யாரும் யார்கிட்டையும் பேசலாம் முடியாது. அவன் பாட்டில் எல்லாரும் கூட்டமாக இருப்பான். திருப்பி வரும்போது பெரிய ரவுடியாக வர்றான். போகும்போது ஒன்றுமே தெரியாத போகிறவன் வெளியே வரும்போது தமிழ்நாட்டில் ரவுடி பூரா இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிட்டு தான். ஏன்னா எல்லா ரவுடியும் உள்ளே இருக்காங்க. பேசி வந்து திரும்பி வந்து அவனுக்கு அந்த பயம் போயிருது, ஜெயிலு விழுதானே ரைட்டு அப்படிங்கிற கட்டம் போயிருது. இப்படிதான் உங்களுக்கு. அதனால் உண்மை குற்றவாளிகளை மட்டும் கைது செய்யணும். பொய்யா வந்து ஒருத்தன் குடும்பத்தில் சேர்த்து உள்ள தள்ளும் போது அவன் வாழ்க்கையே வம்பா போயிருது. இப்படிதான் உங்களுக்கு. இதுவும் தென் மாவட்டங்களில் அதிகமான முறையில் ரவுடிகள் உருவாக காரணமும் அதுதான் பார்த்துக்கோங்க.